Praise the Lord. சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களை அதிகமாக ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதாக இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். இயேசு சொன்னார், பெத்தானியா என்கிற ஊர் வந்தபோது தம்முடைய சீஷர்கள் 2 பேரை அழைத்து, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்தவுடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்றார். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், அல்லது அந்த கழுதை குட்டியை கட்டினவன் உங்களிடத்தில் கேட்பான். அவன் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்திற்கு அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். அந்த குட்டி கட்டப்பட்டிருக்கிறது. கட்டப்பட்டிருக்கும்போது அதற்கு சுயமாய் ஒன்று செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம பல விதங்களில் சத்ருவினால் கட்டப்படுகிறோம். வியாதிகளினாலே கட்டப்பட்டவர்கள் உண்டு, தரித்திரத்தினாலே கட்டப்பட்டவர்கள் உண்டு, பண கஷ்டத்தினாலே கட்டப்பட்டவர்கள் உண்டு, சமாதான கேட்டினாலே பிரச்சனைகளால் கட்டப்பட்டவர்கள் உண்டு. அவன் கட்டி எங்கே நிறுத்தி இருக்கிறான்? இருவழி சந்தியிலே அவன் நிறுத்தி இருக்கிறான். அங்கே போகவா, இங்கே போகவா, எங்கு நன்றாயிருக்கும், வலது பக்கம் போகவா, இடது பக்கம் போகவா, எது நன்றாயிருக்கும் என்று சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு இடத்துல சத்துரு உங்களை கொண்டு போய் கட்டி வைத்திருக்கிறான் என்று பார்க்கிறோம். அப்படி இருவழி சந்தையிலே பாருங்க, அவன் உங்களை கட்டி வைத்திருக்கிறான். அப்படி கட்டும்போது பாருங்க, ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்களையும் அவ்விதமாகத்தான் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக செங்கடலை பிளந்தார். பார்வோனுடைய பலத்த கைக்கிலிருந்து நீங்களாக்கி கொண்டு வந்தார். எவ்வளோ அதிசயங்களை அவர்களுக்கு செய்தார்.
ஆனால் தேசத்தில் சேர்ந்தபோது அந்நிய ஜாதிகளுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டார்கள். கர்த்தர் திரும்ப திரும்ப எச்சரித்து அனுப்பினார், நீங்கள் இதை செய்யக்கூடாது என்று. ஆனால் அவர்கள் செய்தார்கள். ஆகவே பாருங்க, நாளடைவிலே அவர்கள் விக்கிரக ஆராதனைக்காரராக மாறிவிட்டார்கள். அப்போது வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிறந்த குழந்தைகள் கர்த்தரே மெய்யான தேவன் என்கிறதை அவர்கள் அறியவில்லை. பெற்றோர் பாகாலை சேவித்தபடியினாலே, அந்நிய ஜாதிகளுடைய தெய்வங்களை சேவித்தபடியினாலே இந்த பிள்ளைகளும் அதற்கு அடிமைப்பட்டார்கள். நாளடைவிலே அவர்களுக்குள்ளே ஒரு குழப்பம், கர்த்தர் தெய்வமா பாகால் தெய்வமா? அப்போதான் எலியா அங்கே எழும்பி வருகிறார். ஒரு அடையாளத்தை சொல்லுகிறார். வானத்திலிருந்து இந்த பலிபீடத்தின் மேல் அக்கினி இறக்குகிற தெய்வம்தான் தெய்வம், மற்றது தெய்வம் அல்ல என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலின் வாலிபர்கள் கேட்டவுடனே அது நல்லது என்று கண்டார்கள். அவ்விதமாக பலி பொருளை வெட்டி வைத்துவிட்டு பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் காலை முதல் மாலை மட்டும் ஜெபிக்கிறார்கள், வேண்டுகிறார்கள், கூப்பிடுகிறார்கள். ஒரு பதிலும் இல்லை. தங்கள் சரீரத்தை கிழித்து கீறிக்கொண்டு கூப்பிட்டார்கள், ஆனாலும் எந்த பதிலும் இல்லை. அப்போதுதான் எலியா அந்த இடத்துக்கு வருகிறார். எலியா அந்திப்பலி செலுத்தப்படுகிற நேரத்திலே வந்து, ஆண்டவரே, நீர் இஸ்ரவேலிலே தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும், ஆண்டவரே இந்த காரியங்களை எல்லாம் நான் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும், ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு விளங்க பண்ணும் என்று ஜெபித்த போது உடனடியாக வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலியையும் அந்த விறகுகளையும் அந்த வாய்க்காலை சுற்றி ஊற்றியிருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று பார்க்கிறோம். எவ்வளோ அற்புதமான காரியம். அப்போது என்ன நடந்தது? இஸ்ரவேலின் வாலிபர்கள் எல்லாம் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அவர்கள் கூக்குரலிட்டார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தர் உண்மையான தெய்வம் என்கிறதை எலியா அங்கே நிரூபிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கீதம் 116 16வது வசனத்தில், கர்த்தாவே நான் உமது அடியேன், நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாய் இருக்கிறேன், என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர். நான் உமது அடியாளின் புத்திரனும் உம்முடைய ஊழியக்காரனுமாய் இருக்கிறேன், உம்முடைய கட்டுகளை அவிழ்த்து விட்டீர் என்று சங்கீதக்காரன் கர்த்தரை துதிக்கிறதை பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, உங்கள் கட்டுகளை ஆண்டவர் அவிழ்த்து விட்டிருக்கிறார். நீங்கள் இப்போது விடுதலை உள்ளவர்கள். தைரியமாய் முன்னேறுங்கள். இந்த ஆண்டவர் உங்களோடு கூட என்றென்றும் இருப்பாராக. ஜெபிப்போம்.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய ஊழியக்காரரை அனுப்பி கட்டப்பட்ட மனிதரை எல்லாம் விடுதலையாக்கி உம்மை துதிக்கக்கூடியவர்களாக, உம்மை ஆராதிக்கக்கூடியவர்களாக, உம்முடைய சித்தம் செய்யக்கூடியவர்களாக மாற்றி வருகிறீர். ஆனால் அநேகர் அதற்கு விரோதமாய் வந்து ஆண்டவருடைய ஆலோசனைகளை அவமாக்கி போடுகிறார்கள். அப்பா, இந்த நாட்கள் அவ்விதமாய் அல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.